Welcome to five minute videos. Indian ஆரிஜினை சேர்ந்த ஆஸ்ட்ரோனட்டான sunitha williams ஐ பற்றி கண்டிப்பாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கல்பனா சாவ்லாவுக்கு அப்புறமா space க்கு போன ஒரு பெண்மணி. அவங்க கடந்த ஜூன் அஞ்சாம் தேதி விண்வெளிக்கு போயிருக்காங்க. ஆனால் அங்கே ஏற்பட்ட எதிர்பாராத சில பிரச்சனைகளால அவங்க பூமிக்கு திரும்புவதில் சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு. அது என்ன பிரச்சனைன்றதை பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கடந்த சில வருடங்கள் முன்னாடி வரைக்கும் nasa, ராஸ்காஸ்மோஸ், ஐஎஸ்ஆர்ஓ மாதிரியான கவர்மெண்ட் ஓரியன்ட் space ஆர்கனைசேஷன்ஸ் மட்டும்தான் ராக்கெட் லான்ச்ல இருந்து ஆரம்பிச்சு space எக்ஸ்ப்ளோரேஷன் வரைக்கும் விண்வெளி சம்பந்தமா எல்லா ஆராய்ச்சிகளையும் மேற்கொண்டு வந்தாங்க. ஆனா சமீப ஆண்டுகள்ல இந்த விண்வெளி துறையில பிரைவேட் பிளேயர்ஸ் என்டர் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு நபர்னா எலான் மஸ்க சொல்லலாம். எலான் மஸ்க் space x மூலமா இந்த விண்வெளி துறையில நிறையவே விஷயங்களை சாதிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுல முக்கியமான ஒண்ணு ரீயூசபிள் ராக்கெட்ஸை சொல்லலாம். இவரோட அல்டிமேட் கோல் என்னவா இருக்குன்னா, மனிதர்களை செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பி அங்க ஒரு ஹியூமன் காலனியை உருவாக்குவது தான் இவரோட அல்டிமேட் கோலா இருக்கு. இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல space x மட்டுமே கிடையாது, இன்னும் சில பிரைவேட் பிளேயர்ஸும் இந்த space எக்ஸ்ப்ளோரேஷன்ல தங்களோட பிரசன்ஸும் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுக்காக பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணி ஆராய்ச்சிகளை எல்லாம் கூட பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான கம்பெனி தான் boeing. ஆக்சுவலா space சம்பந்தமான ப்ராஜெக்ட்ஸ்ல boeing ஒர்க் பண்றது இது புதுசுன்னு கிடையாது. nasa கூட கொலாப் பண்ணி இதுக்கு முன்னாடியே சில ப்ராஜெக்ட்ஸ்ல இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க தான். அதுல முக்கியமான ஒண்ணுன்னா இப்போ பூமிக்கு மேல சுத்திட்டு இருக்க international space ஸ்டேஷனை சொல்லலாம். international space ஸ்டேஷனை உருவாக்குனதுல போயிங்க்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. போயிங்கை பத்தியும் உங்களுக்கு பெருசா சொல்ல தேவையில்லை. இந்த உலகத்துல இருக்க ரொம்பவே முக்கியமான ஏரோப்ளேன் மேனுஃபேக்சரர்ஸ்ல ஒருத்தவங்க தான் இந்த boeing. இதை தவிர்த்து ஏர்பஸும் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க தான். பட் boeing ஃபிளைட்ஸை நாம அதிக அளவுல பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட boeing space எக்ஸ்ப்ளோரேஷன்ல அவங்களோட பிரசன்ஸும் இருக்கணும்னு நினைச்சிருக்காங்க. இது ஒன்றும் ஆச்சரியப்படுற விஷயமெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க பல வருஷமா ஏவியேஷன் ஃபீல்டில் தான் இருக்காங்க. ஸோ அதுவே அவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இவங்க space x மாதிரியும் இப்போ வளர்ந்துட்டு வர்ற சில நிறுவனங்கள் மாதிரியும் ஒரு காஸ்ட் எஃபிஷியன்டான space டிராவலை கொண்டு வரணுன்றதுக்காக பல்வேறு ஆராய்ச்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க nasa கூட கொலாப் பண்ணி ஒர்க் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் தான் ஸ்டார் லைனர். ஆக்சுவலா இதே மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட்ல nasa space x கூடவும் கொலாப் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட முக்கியமான கோல் என்னவா இருக்குன்னா, ஆஸ்ட்ரோநாட்ஸை international space ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டு திரும்பவும் பூமிக்கு கொண்டு வருவது அண்ட் லோ எர்த் ஆர்பிட் மிஷன்ஸ்ல மனிதர்களை விண்வெளிக்கு கொண்டு போவது மாதிரியான மிஷன்ஸை காஸ்ட் எஃபிஷியன்டா செயல்படுத்துவதற்காக தான் இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஸ்டார்லைனர் ப்ராஜெக்ட்டும் ரொம்ப வருஷமாவே டெவலப்மெண்ட்ல இருக்கு. அண்ட் இது வரைக்கும் அதில் நிறையவே டெஸ்ட்டை செஞ்சிருக்காங்க. அண்ட் அதுக்கு அடுத்த கட்டமா ப்ராக்டிக்கலா டெஸ்ட் பண்ண நினைச்சிருக்காங்க nasa வும் போயிங்கும். அதுல முதல் கட்டமா ரெண்டு ஆஸ்ட்ரோநாட்ஸை international space ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் மறுபடியும் சேஃபா பூமிக்கு கொண்டு வர முடியுதான்னு டெஸ்ட் பண்ண நினைச்சாங்க.
இதுக்காக ரெண்டு ஆஸ்ட்ரோனட்ஸ் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுல ஒருத்தர் sunitha williams, இன்னொருத்தர் பட்ச் வில்மோர்ன்ற ஒரு ஆஸ்ட்ரோனட். இவங்க ரெண்டு பேரும் போகக்கூடிய அந்த மிஷனை ஜூன் ஒன்றாம் தேதிக்கே பிளான் பண்ணி இருந்திருக்காங்க nasa. ஆனா கடைசி நேரத்துல ஏற்பட்ட சில பிரச்சனைகளின் காரணமா nasa பிளான் பண்ணி இருந்த மாதிரி அந்த லான்ச்சை செய்ய முடியாம போகுது. அதை தொடர்ந்து ஜூன் அஞ்சாம் தேதி லான்ச்சுக்காக டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அன்னைக்கே அவங்க எதிர்பார்த்த மாதிரியே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம லான்ச்சும் நடந்திருக்கு. அண்ட் ஜூன் ஆறாம் தேதி இவங்க இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனையும் ரீச் ஆயிருக்காங்க. ஜூன் அஞ்சாம் தேதி விண்வெளிக்கு போறாங்க அண்ட் ஜூன் பதினான்காம் தேதி ரிட்டர்ன் ஆகுறாங்க. இதுதான் அவங்களோட ஒரிஜினல் பிளானா இருந்தது. ஆனா அவங்க ஐஎஸ்எஸ் ரீச் பண்ணதுக்கு அப்புறம் தான் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்ததை அவங்க கவனிச்சிருக்காங்க. முக்கியமா ரெண்டு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அதுல ஒன்னு த்ரஸ்டர் மால் ஃபங்க்ஷன், ரெண்டாவது ஹீலியம் லீக்கேஜ். இதுல ஹீலியம் லீக்கேஜ்ன்ற பிரச்சனை விண்வெளிக்கு போனதுக்கு அப்புறமா இல்ல, இந்த மிஷனோட லான்ச் சமயத்திலேயே இந்த பிரச்சனையை நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா மிஷனுக்கு முன்னாடி அவங்க செக் பண்ணும்போது ஏற்பட்டுட்டு இருந்த ஹீலியம் லீக்கேஜ்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுல தான் இருந்திருக்கு. இதனால பெரிய பிரச்சனை எதுவும் வராதுன்னு மிஷனை லான்ச் பண்ணிட்டாங்க. ஆனா விண்வெளிக்கு போனதுக்கு அப்புறமா இந்த லீக்கேஜ் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாவது த்ரஸ்டர் மால் ஃபங்க்ஷன். space கிராஃப்ட்ல பயன்படுத்தப்படுற இந்த த்ரஸ்டர்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, நாம ஓட்டுற வண்டியில இன்ஜின் என்ன வேலை செய்யுமோ கிட்டத்தட்ட அதே வேலையை தான் இந்த த்ரஸ்டர்ஸும் செய்யும். விண்வெளியில ஒரு space கிராஃப்ட்ல இந்த மாதிரி த்ரஸ்டர் மால்ஃபங்க்ஷன் ஏற்படுறது ஒரு கன்சர்னிங்கான ஃபேக்டர் தான். ஏன்னா இந்த த்ரஸ்டர் மூலமா தான் விண்வெளியில இருக்கக்கூடிய ஒரு space கிராஃப்டை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஜூன் அஞ்சாம் தேதி ராக்கெட் லான்ச்சுக்கு அப்புறமா ஜூன் ஆறாம் தேதி ஐஎஸ்எஸ் ரீச் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த த்ரஸ்டர் மால்ஃபங்க்ஷன் காரணமா ஐஎஸ்எஸ் கூட இந்த space கிராஃப்டை டாக் பண்றதுல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனாலேயே கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஐஎஸ்எஸ் கூட இந்த ஸ்டார்லைனர் ப்ரோபை டாக் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பிரச்சனைகளின் காரணமா அவங்க எதிர்பார்த்த டைம்ல அந்த மிஷனை முடிச்சுட்டு பூமிக்கு திரும்பி வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த நியூஸை கேள்விப்படுற நமக்கு இது ஒரு பிரச்சனையா தோன்றினாலும் nasa அண்ட் boeing என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சனை சரி செய்யக்கூடிய ஒரு பிரச்சனை தான் குறிப்பிட்டிருக்காங்க. Because Starliner craft இதுக்கு முன்னாடியே சில முறை ஆஸ்ட்ரோனட்ஸ் யாரும் இல்லாமையே விண்வெளிக்கு போயிட்டு வந்திருக்கணும். அந்த மிஷன்ஸ்லையும் இதே மாதிரி த்ரஸ்டர் மால்ஃபங்க்ஷன் சில முறை ஏற்பட்டிருப்பதாகவும், பட் அந்த பிரச்சனை சீக்கிரமே சரி செய்யப்பட்டு மீண்டும் த்ரஸ்டர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த பிரச்சனையை பத்தி முழுசா அனலைஸ் பண்ண ஒரு சான்ஸ் கிடைச்சிருப்பதால இதை பத்தி கொஞ்சம் ஆழமா தெரிந்து கொள்ள விரும்பியும் இருக்காங்க போயிங்கும் நாசாவும். இனிஷியலி பத்து நாட்களா மட்டும் இருந்த இந்த மிஷனோட டைம் முதல்ல ஜூன் எண்டு வரைக்கும் நீட்டிக்கப்பட்டுச்சு. அண்ட் இப்போ ஜூலை எண்டு வரைக்கும் கூட இந்த மிஷன் ப்ரோலாங் ஆக வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கின்ற மாதிரியான தகவல்களையும் nasa தெரியப்படுத்தி இருக்காங்க. ஏதாவது எமர்ஜென்சி ஏற்பட்டா ஸ்டார்லைனர் கிராஃப்ட் மூலமா எந்த விதமான ஆபத்தும் இல்லாம பூமிக்கு திரும்பி வந்துட முடியும்னு சொல்லியிருக்காங்க nasa வும் boeing கும். இருந்தாலும் இப்போ ஸ்டார்லைனர்ல ஏற்பட்டிருக்க இந்த பிரச்சனையை ஸ்டடி பண்றது மூலமா ஸ்டார்லைனரோட ஃபியூச்சர் மிஷன்ஸ்ல எஸ் ஸ்டார்லைனரோட ஃபியூச்சர் மிஷன்ஸா ஒரு லிஸ்ட் இருக்கு. அதே மாதிரி புதுசா உருவாக்கப்பட இருக்க ஸ்டார்லைனர் கிராஃப்டோட லிஸ்ட்டும் பெருசாவே இருக்கு. அந்த கிராஃப்ட்ல இருக்கக்கூடிய ஃபிளாஸை இப்போ நடத்தப்படுற ஸ்டடி மூலமா நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டார்லைனரோட மற்ற கிராஃப்ட்ஸையும் ஃபிளா எதுவும் இல்லாத மாதிரி டிசைன் பண்ண இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்ற மாதிரியான ஒரு காரணத்தையும் இந்த டிலேக்கு பின்னாடி சொல்லியிருக்காங்க. இதுதான் காரணமா இல்ல வேறு ஏதாவது பிரச்சனையான்னு தெரியல. இதுக்கு நடுவுல ஒரு ரஷ்யன் சேட்டலைட் பல பாகங்களா உடைஞ்சு அது வேற இவங்களுக்கு ஒரு த்ரெட்டா மாற வாய்ப்புகளும் இருந்திருக்கு. அப்படி ஏதாவது நடந்தா ஸ்டார்லைனர் மூலமா பூமிக்கு எப்படியாவது ரிட்டர்ன் ஆகிடலான்ற ஒரு பிளான்லையும் இருந்திருக்காங்க. பட் உடைஞ்சு போன அந்த சேட்டலைட் துண்டுகளால இவங்களுக்கு எந்த விதமான த்ரெட்டும் இல்லைன்னு தெரிஞ்சதும் எமர்ஜென்சி ரிட்டனை கைவிட்டுட்டு இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனுக்கு திரும்பி போயிருக்காங்க ஆஸ்ட்ரோனட்ஸ் ரெண்டு பேரும். இதுக்கப்புறம் உலகம் பூராவும் இந்த செய்தி பேசப்பட ஆரம்பமாச்சு. nasa வும் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டிருக்க ரெண்டு ஆஸ்ட்ரோனட்ஸும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சேஃப் ரிட்டர்ன் ஆயிடுவாங்கன்னு தான் கடைசி ஒரு பதினைந்து நாட்களாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஜூலை பத்தாம் தேதி ஐஎஸ்எஸ்ல இருந்து லைவ் பிராட்காஸ்டும் நடத்தப்பட்டிருக்கு. அதுல இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன்ல இருக்க sunitha williams உம் பச் வில்மோரும் கூடிய சீக்கிரமே பூமிக்கு ரிட்டர்ன் ஆகிடுவோன்ற மாதிரி தான் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்த டைம்ல கிரவுண்ட் க்ரூ எப்படி ஸ்டார்லைனர் கிராஃப்ட்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அவங்களும் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன்ல மற்ற சில ஆராய்ச்சிகள்ல ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு நடுவுல இவங்க ரெண்டு பேரும் பூமிக்கு திரும்புவதில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு செய்தி வெளிவந்த உடனே space எக்ஸோட டிராகன் space கிராஃப்ட் மூலமா அவங்கள பூமிக்கு திரும்ப வச்சா என்னன்ற மாதிரியான ஒரு யோசனைகளும் வெளியாக ஆரம்பிச்சது. பட் அப்படி பண்றது space ஃபீல்ட்ல boeing கோட ஃபியூச்சரையே மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக்கிடுன்ற ஒரு பிரச்சனையும் இங்க இருக்கு. boeing அதுக்கு ஒத்துப்பாங்களா என்னமோ தெரியல, அது சந்தேகமான ஒரு விஷயம்தான். எப்படியோ அவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா லேண்ட் பண்ண வச்சா சரிதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.